பொட்டமாக்கா, கண்ணப்பாண்ணே, நல்லா சாப்பிடுங்க. இது எங்க வீட்டு கல்யாணம் இல்ல, உங்க வீட்டு கல்யாணம். எது வேணாலும் கூச்சப்படாம கேளுங்கக்கா. சரி தம்பி, சாப்பிட்டு முடிச்சதும் கேக்குறோம்.
இந்த தம்பி ரொம்ப நல்ல தம்பி இல்ல போட்டு நல்லா கவனிக்கிறாங்க நம்மள.
கவனிக்காம பின்ன என்ன பண்ணுவாங்க? நம்ம வீட்டு விசேஷத்துக்கு மொத்த குடும்பம்ல வந்து ஃபுல் கட்டு கட்டிட்டு போனாங்க. என்ன பொட்டம்மாக்கா, பையனையும் கரெக்டா ஸ்கூல்ல இருந்து சாப்பிடுற டைமுக்கு கூட்டிட்டு வந்துட்டீங்க போல. ஆமா தம்பி, அவனுக்கு இந்த கல்யாணத்துக்கு வர்றதெல்லாம் பிடிக்காது. இங்க பாரு, சாப்பிடவே மாட்டான். சரி, அவன் கல்யாணத்துக்கு வரலனா நீ வருத்தப்படுவில்ல, அதனாலதான் எப்படியோ கெஞ்சி கூத்தாடி கல்யாணத்துக்கு கூட்டிட்டு வந்திருக்கேன். சோத்துக்கு செத்த குடும்பம்டா, மொத்த குடும்பத்தையும் கூட்டிட்டு வந்துட்டாங்க சாப்பிடுறதுக்கு. என்னங்க, இவங்க நம்மள பழிவாங்க தான் வந்திருக்காங்க. எப்படியும் மொத்த சாப்பாட்டையும் காலி பண்ணாம போக மாட்டாங்க. கவனமா இருக்கணுங்க. சரி சரி, அதெல்லாம் நான் பாத்துக்கிறேன். இங்க பாருப்பா கேட்டரிங் தம்பி, இதோ பொட்டம்மா அக்காவும் கண்ணப்பானனும் நமக்கு ரொம்ப வேண்டியவங்க. அவங்கள ரொம்ப நல்லா கவனிச்சுக்கோ, சரியா?
சரி சார், நல்லா கவனிச்சுக்கிறோம்.
டேய் தம்பி, இங்க பாரு, இவங்க குடும்பம் மொத்தமா சாப்பிட்டு முடிகிற வரைக்கும் கேட்டரிங் பாய்ஸ் யாரும் இந்த பக்கம் வந்துடாதீங்க, சரியா? ஓடி போயிருங்க.
அப்படியா சார்? சரி சார், சரி சார்.
என்னடா இது, பேசி முடிக்கிறதுக்குள்ள ஃபிஷ் ஃப்ரை முட்டையெல்லாம் காலி பண்ணிட்டாங்க. தம்பி ரமேஷ், ஃபிஷ் ஃப்ரை முட்டையெல்லாம் காலி ஆயிடுச்சு, கொஞ்சம் எடுத்துட்டு வர சொல்லுப்பா. என்னங்க, நல்லா பிரியாணி வாரி அள்ளி சாப்பிடுங்க. டேய் பப்ளு, நல்லா அள்ளி சாப்பிடுறா, அப்பதானே அடுத்த சாப்பாடு வரும்போது நல்லா சாப்பிட முடியும். அடச்சே, இதுங்க ரெண்டையும் ஃபங்க்ஷனுக்கு கூட்டிட்டு வர்றதே வேஸ்ட். வீட்டுல மட்டும் குண்டா கணக்குல முழுங்குங்க, கல்யாண வீட்டுக்கு வந்தா இதுங்க வயித்துல ஒன்னும் இறங்காது. கேட்டரிங் தம்பி, இங்க வாப்பா, இவங்க 3 பேருக்கும் ரைஸ் வச்சு கொடு. இங்க பாருப்பா ரமேஷ், நாங்க ஃபிஷ் ஃப்ரையும் முட்டையும் கேட்டோம். அக்கா ரைஸ் சாப்பிடுங்கக்கா, நல்லா இருக்கும்க்கா. யாருக்கு வேணும் இந்த வெஜ் ரைஸ்? இது எங்க வீட்டுல கிடைக்காம தான் உங்க வீட்டு விசேஷத்துல சாப்பிட வந்தோமோ? ஏ கேட்டரிங் தம்பி, அக்கா கேக்குறதெல்லாம் கொண்டு வந்து கொடு.
சரி சார்.
டேய் வாடி, இடத்த காலி பண்ணிடுவோம். என்னங்க எல்லாமே காலி ஆயிடுச்சு, இந்த கேட்டரிங் பையில வேற காணும். டேய் யாராச்சும் வாங்கடா, ஏதாச்சும் வேணுமான்னு கேளுங்கடா. அக்கா என்னக்கா இவ்வளவு சீக்கிரமா எல்லாரும் சாப்பிட்டு முடிச்சிட்டீங்க? நான் வேணும்னா பிரியாணி ரைஸ் கொண்டு வர சொல்லட்டுமா அக்கா? ஏண்டா சோத்துக்கு செத்தவனே, உனக்கு இந்த பிரியாணி ரைஸ் தவிர வேற எதுவும் தெரியாதாடா? அப்பவே ஃபிஷ் ஃப்ரையும் முட்டையும் வேணும்னு கேட்டுக்கிட்டு இருக்கேன், மறுபடியும் மறுபடியும் வந்து ரைஸ் வைக்கவா ரைஸ் வைக்கவா? ஐயோ ஐயோ, கோவப்படாதீங்கக்கா. டேய் கேட்டரிங் பாய், பொட்டம்மா அக்காவுக்கு பிரியாணி ரைஸ் கொண்டு வந்து வை. அடிங்கொய்யால, இவ்வளவு சொல்லியும் அவன் வாயில ரைஸை தவிர எதுவுமே வரமாட்டேங்குது பாருங்களேன். அட போங்கடா, இனி நான் எந்த வீட்டு விசேஷத்துக்கும் வரமாட்டேன். எந்த வீட்டு விசேஷத்துக்கு போனாலும் இதே தாண்டா பண்றீங்க. ரைஸ் வேணுமா ரைஸ் வேணுமா? ஏன்டா உங்களுக்கு ரைஸ் தவிர வேற எதுவும் தெரியாதா? இந்த சிக்கன் மட்டன் முட்டை இதெல்லாம் வேணும்னு கேட்கவே மாட்டீங்களா? மொத தடவை வைக்கிறதோட சரி, அதுக்கப்புறம் இந்த பக்கமே வர மாட்டேங்கிறானுங்க. வாங்கடி, இனி எங்க வீட்டு விசேஷத்துக்கு உங்களுக்கு பழைய சோத்தை போட்டு விடுறேன். ரைஸ் வைக்கிறீங்களா ரைஸ்?